தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேநின். தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேநின். தந்தையினை முன்பரின் திண்பவுரி கொண்டுநன் சந்தமொ டணைந்துநின் அன்புபோல. தந்தையினை முன்பரின் திண்பவுரி கொண்டுநன் சந்தமொ டணைந்துநின் அன்புபோல. கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர்ச் செங்கையும் சிந்துவேலும். கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர்ச் செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன்முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன்முன் சந்தியாவோ. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்டபோது. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்டபோது. பொன்கிரிய நன்சிரந் தெங்கினும் வளர்ந்துமுன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூர. பொன்கிரிய நன்சிரந் தெங்கினும் வளர்ந்துமுன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூர. கொண்ட நடனம் பதஞ் செந்திலிலும் என்றன்முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன்முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொங்கை குறமங்கையின் சந்தமன முண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குறமங்கையின் சந்தமன முண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன்முன் சந்தியாவோ. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.